ஆண்டவருடைய எல்லா நன்மைகளுக்காகவும் நாம் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். கடவுளே, நீர் அருளும் மீட்பு எனக்கு பாதுகாப்பாய் இருப்பதாக. திருப்பாடல் 69ஆம் அதிகாரம் 29வது வசனம். என் அன்புக்குரியவர்களே, நமக்கு பாதுகாப்பை இறைவன் மட்டுமே தர முடியும். அவர் தருகிற பாதுகாப்பு எல்லா தீமையிலிருந்தும் நம்மை விடுவிக்கும். அனைத்து பொல்லாப்புகளிலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுவிப்பார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நீர் அருளுகிற அந்த மீட்பு, பாதுகாப்பு அனைத்துக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்ப துயரங்களிலிருந்தும், நோய் நொடிகளிலிருந்தும், பிரச்சனை போராட்டங்களிலிருந்தும் நீர் எங்களுக்கு விடுதலையை தந்து எங்களை பாதுகாத்து ஆசிர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இயேசு ஆண்டவரே, உமது இரக்கத்தினால் நாங்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று ஆசிர்வதிக்கப்படுகிறோம். ஆமேன்.